அடியே சீதா, ஒரு தரம் என்னை பார்த்தா, என் இதயமெல்லாம் மல்லிகை பூவாய் பூத்தா, மனசெல்லாம் பரவசம், என் வாழ்க்கையே தனி சுகம். நீ சிரிச்சா முல்லை, எனக்கு தோல்வியே இல்லை, நான் உன் மீது வைத்த பாசத்திற்கு எல்லையே இல்லை. உன் கன்னங்கள் சிவந்த ரோஜா, நான் தான் உன்னுடைய ராஜா. நான் உன்னிடம் கொடுத்து விட்டேன் என் அன்பு, இனி உன்னிடம் போராட எனக்கு இல்லை தெம்பு. அடியே செல்லம், நீ தாண்டி இனிக்கின்ற வெல்லம். வானத்தின் நிலவு நம்மை பார்க்கிறது உளவு, என் இதயம் போகிறது இப்போ களவு. பெண்ணே நீ இருக்கிறாய் என் எண்ணத்தில், நீ ஜொலிக்கிறாய் என் இதயத்தில் பல வண்ணத்தில்.